இந்த கடலில் தான் வந்து அதிகம் இருக்கும் இந்த கருப்பு நண்டுகள். கருப்பு நண்டை பிடிக்கும் போது வந்து அது வந்து உரிய குவாலிட்டியில் இல்லாமல், அதாவது வந்து இப்போ ஏன் இந்த நண்டுகளை எல்லாம் இப்படி வளர்த்து சேல் பண்ணுறாங்க, பிடிச்ச உடனே விற்கலைன்னு சொல்லி சொல்லி இவர பேர் தயா. இவர் தான் இந்த நண்டுகளை எல்லாம் வளர்த்து சேல் பண்ணுறவர்.
விட்டுருக்கிற நண்டுகள் எடுக்க போகிறேன்.
இது ஒரு சின்ன பொக்ஸாக இருந்தாலும் உள்ள மூச்சு பிடிச்சி குழியோடி தான் இந்த நண்டுகளை எல்லாத்தையும் அவர் பிடிச்சி கொண்டு வாரார். பார்க்குறதுக்கு பெரிய நண்டு மாதிரி தான் இருக்குது. அவருக்கு தான் தெரியும் இந்த நண்டு முத்திட்டா இது விற்பனைக்கு தயாராக இருக்கான்னு சொல்லி. இந்த நண்டுகளை பிடிக்கிறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, இல்லாட்டிக்கு நம்மட கை காலையும் கடிச்சிரும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நண்டுக்கு மேலே பாசி மாதிரி ஒன்று பிடிச்சிருக்கு. இதைத்தான் வந்து அவர் மாலி என்று சொல்லி சொல்கிறார்,
ஆ தூக்கணும். இதில் அமர்த்தணும்.
இதில் இதில் அமர்த்திப்பட்டா வாட்டர் வாட்டர் அமர்த்தி போடாட்டி நல்ல.
ஆ இதில் அமர்த்தேக்கல அது அம அமர்த்தப்பட்டா வாட்டர், அமர்த்தப்படாட்டிக்கு நல்ல நண்டு.
வளர்க்கிறார்.
இதுவும் அந்த பிளான் தானே.
இதுதான் வந்து நண்டு பிடிக்கிற பறைக்கூடு. இதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன இரைகளை வந்து போட்டு விட வேண்டியதுதான். கடலில் அங்கங்கே வச்சு விட்டுருவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் உள்ள மன்னார் டிஸ்ட்ரிக்டில் விடத்தல் தீவில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த மட் கிராப் என்று சொல்கிற கருப்பு நண்டு, களி நண்டுன்றெல்லாம் சொல்லுவாங்க. அந்த நண்டை எப்படி வளர்க்குறாங்க, அதை எப்படி சந்தைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி பார்க்க தான் போக போகிறோம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இந்த கடல் வந்து சதுப்பு நில கடல். இந்த கடலில் தான் வந்து அதிகம் இருக்கும் இந்த கருப்பு நண்டுகள்.
இந்த கருப்பு நண்டுகளை எப்படி பிடிக்கிறாங்கன்றதை இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ கருப்பு நண்டை பிடிக்கும் போது வந்து அது வந்து உரிய குவாலிட்டியில் இல்லாமல், அதாவது வந்து கொஞ்சம் முத்த வேண்டிய தன்மை காணப்படுற நேரத்தில் வந்து அந்த நண்டுகளை எல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அதுக்கு சாப்பாடு போட்டு வளர்ப்பாங்க. அது வந்து நல்லா முத்திட்டு நல்லா குவாலிட்டியாக வந்துட்டுன்னு சொல்லி சொன்னால் அந்த நண்டை வந்து சேல் பண்ணுவாங்க. இப்போ ஏன் இந்த நண்டுகளை எல்லாம் இப்படி வளர்த்து சேல் பண்ணுறாங்க, பிடிச்ச உடனே விற்கலைன்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், வெயிட்டும் குவாலிட்டி ரெண்டுமே தான் இந்த நண்டோட விலையில் வந்து செல்வாக்கு செலுத்தும். உதாரணமாக பெரிய நண்டாக இருந்தாலும் அது வந்து ஓட்டை, அதாவது தண்ணி தன்மையான நண்டாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு விலை இல்லை. அதே அதை விட கொஞ்சம் சின்ன நண்டாக இருந்தாலும் இறுக்கமான நண்டாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் அது வந்து விலை கூடின நண்டாக இருக்கும். இந்த நண்டுகளை பற்றி நான் நண்டுகளை காட்டியே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஏற்கனவே நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் அட்டை பண்ண தொடர்பான வீடியோ ஒன்று செய்கிறதுக்கு. அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். உங்களுக்கு தெரியும், இந்த அட்டை பண்ணைக்கு ஏற்கனவே காவலாளி ஒரு ஆள் இருந்து இதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறார். அதால தான் வந்து இந்த நண்டு வளர்ப்பையும் பக்கத்திலேயே செட் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலம் இந்த நண்டு களவு போகிறத வந்து அவங்களால தடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நாம் அந்த நண்டு வளர்க்குற கூட்டுக்கு கிட்ட வந்துட்டோம். இந்த நண்டுகளை எப்படி பிடிக்கிறீர், இந்த நண்டில் எப்படி எப்படி பார்த்து எடுக்கிறீர்ன்றது எல்லாத்தையும் பார்ப்போம். இவர பேர் தயா. இவர் தான் இந்த நண்டுகளை எல்லாம் வளர்த்து சேல் பண்ணுறவர்.
ரைட், ஃபார்முக்கு வந்தாச்சு. தயார்னா இப்போ தான் வளர்க்க விட்டுருக்கிற நண்டுகள் எடுக்க போகிறேன். பார்ப்போம். இதுதான் அந்த நெட்.
இதில் இருக்கிற மீன்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மீன்கள் தான் வந்து இப்போ வளர்க்குற நண்டுகளுக்கு இரையாக திருப்பி போட்டுட்டு போவார். இந்த நண்டு வளர்க்குற கூடை வந்து அதிக ஆழமுள்ள இடத்துலையும் வைக்க மாட்டாங்க. அதே நேரம் ஆழம் இல்லாத கரையிலையும் இதை வைக்க மாட்டாங்க. ஏனென்று சொல்லி சொன்னால் கடலில் தண்ணி வெப்பமாக இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த நண்டுகள் எல்லாம் இறந்து போயிடும். இதை சொல்கிறது அத்தாங்கன்னு சொல்லி, இந்த அத்தாங்கால தான் வந்து இந்த நண்டை கோழி பிடிப்பாங்க. ஓகே, இப்போ நண்டு பிடிக்க உள்ளே இறங்கிட்டேர். பார்ப்போம் எத்தனை நண்டோட வார இரண்டு. இது ஒரு சின்ன பொக்ஸாக இருந்தாலும் உள்ள மூச்சு பிடிச்சி குழியோடித்தான் இந்த நண்டுகளை எல்லாத்தையும் அவர் பிடிச்சி கொண்டு வாரேர்.
ஓகே, இப்போ நண்டை பிடிச்சிக்கொண்டு வாரீர். பார்ப்போம் எத்தனை நண்டு பிடிச்சிருக்கிறீர், ஒவ்வொரு நண்டு என்னென்ன சைஸில் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மூன்று நண்டு பிடிச்சிக்கொண்டு வந்திருக்கிறீர். மூன்றுமே பார்க்குறதுக்கு பெரிய நண்டு மாதிரி தான் இருக்குது. அவருக்கு தான் தெரியும் இந்த நண்டு முத்திட்டா இது விற்பனைக்கு தயாராக இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். இந்த நண்டுகளை பாருங்க எவ்வளோ வேகமாக இருக்குன்னு சொல்லி. இந்த நண்டுகளை பிடிக்கிறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தேவை, இல்லாட்டிக்கு நம்மட கை காலையும் கடிச்சிரும். இல்லை அந்த நண்டுட கால் விடுபட்டாலும் அந்த நண்டுக்குரிய விலை வந்து கிடைக்காது. உங்களுக்கு தெரியும் இந்த நண்டை பொறுத்தவரையில் இந்த முன் ரெண்டு பெரிய கொடுக்கு கால்லேயும் தான் அதிகளவான சதை இருக்கும்.
இப்போ எல்லா நண்டையும் பிடிச்சிட்டிங்களா இல்லாட்டிக்கு உள்ளே கிடக்கா நண்டு?
கிடக்கு நண்டு செத்தும் கிடக்கு.
ஆ, ஐயோ.
தண்ணி சுடுறானே
ஆ ரைட். ஏன் இப்படி கழுவுறது?
மாலி.
ஆ ரைட். ம், பிடிச்சா செத்துருமா அப்படி வச்சா? ஆ, ஆ முத்த இல்லையா? இப்போ என்ன செய்ய போகிறீங்க? அதை திருப்பி திருப்பி விட போகிறீங்களா?
இப்போ ரெண்டாவது தடவை நண்டு பிடிச்சிட்டு வந்துட்டேர். பார்ப்போம் இதில் எப்படி நண்டுகள் இருக்குன்னு சொல்லி.
நண்டு சாகர நண்டு.
ம் எது நண்டு? இந்த நண்டு.
இந்த நண்டு மாலி கூட பிடிச்சாங்க, தெரியாம அப்படி இருந்து சாகிறாங்க.
ஆ ஆ தேக்க முதல் இருக்கா கட்டி போட்டு தாங்க. இதில் அந்த மாளிகை இருக்கா வந்து தராரு.
மேலே மாலி இருக்கலாம்.
ஓ
இந்த மாலி பிடிச்சா அவையில் மேய்ச்சலுக்கு போகாதாங்க.
ஆ மேய்ச்சல போக மாட்டேங்குமே.
மேய்ச்சலுக்கு போனால் அப்படியே சேர்த்து பிடிச்சாங்க.
ஆ ரைட்.
இதை கூடினால்
அதே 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 இடத்துல இருக்கிறதால இந்த மாலி முடிக்கிறது பிடிக்கிறது.
ஓ
மாலி பிடிச்சா நான் எடுத்துட வேண்டியது தானே நாளை.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நண்டுக்கு மேலே பாசி மாதிரி ஒன்று பிடிச்சிருக்கு. இதைத்தான் வந்து அவர் மாலி என்று சொல்லி சொல்கிறார். அது காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த நண்டுகள் மேய்ச்சலுக்கு போகாமல் தொடர்ந்து ஒரே இடத்துல இருக்கும்போது இந்த நண்டுகளுக்கு மேலே இந்த மாலி பிடிக்கும். இதை வச்சுக்கண்டு அவங்களால இனங்காண முடியும், இந்த நண்டு தொடர்ந்து உயிர் வாழாது முத்தாதுன்னு சொல்லி தெரியும். அதால் இந்த நண்டுகளை பிடிச்சி சேல் பண்ணிடுவாங்க.
சுத்தமாக
இந்த நண்டுகளை பொறுத்தவரையில் இந்த பெரிய கால்கள் இருந்தால் தான் வந்து இந்த நண்டுகளுக்கான மதிப்பும் விலையும் கிடைக்கும். இந்த நண்டுகள்ற கால் ஏதாவது ஒன்று இல்லாமல் அதை விட்டுட்டுன்னு சொல்லி சொன்னால் இந்த நண்டுகள்ற விலை அப்படியே இல்லாமல் போயிடும். அதால தான் இந்த காலை விடக்கூடாதுன்னு சொல்லி கவனமாக அந்த கால்களை எல்லாத்தையும் இந்த சணலை வச்சு கவனமாக கட்டுறாங்க. மூன்றாவது தடவை நண்டு பிடிக்க போகிறேர். பாப்போம் இந்த முறை எத்தனை நண்டோட வாரே ரெண்டு.
இது ஏன் வர்றீங்க திருப்பி முட்டை இல்லையா? ஆ இது முத்தின காணாதா?
முதல் முறை பிடிச்ச நண்டுகள் முத்தினது காணாதுன்னு சொல்லி அந்த மாலிகள் அதைகளை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போட்டு அந்த நண்டுகளை திரும்பியும் அதே கூட்டுக்குள்ளே போடுறார். தயான, இந்த நண்டுகள் எப்படி முத்திட்டா இல்லையான்னு சொல்லி பார்க்குறேன்னு சொல்லி ஒரு காட்டுங்களை பார்ப்போம்.
பிடிச்சி கிடந்த இதில் அமர்த்தணும்.
இதில் அமர்த்துறது. இதில் இதில் அமர்த்துப்பட்டா வாட்டர் வாட்டர் அமர்த்துப்படாட்டி நல்லா
ஆ, இதில் அமர்த்தேக்கல அது அம அமர்த்துப்பட்டா வாட்டர், அமர்த்துப்படாட்டிக்கு நல்ல நண்டு. இப்போ நீங்கள் இதை பிடிச்சி இப்போ அமர்த்தி படுற நண்டு எல்லாம் கொண்டு வந்து இதுக்குள்ளே விட்டு வளர்க்குறீங்க. ஆ,
கடலில் பிடிக்கிற எல்லா நண்டுமே வந்து நல்ல நண்டாக இருக்கும்னு சொல்லி இல்லை, அது இன்னும் கொஞ்சம் முத்துறதுக்கு காலம் தேவையான நண்டுகளும் காணப்படும். எனவே அந்த நண்டுகளை தான் வந்து இவர் கொண்டு வந்து தன்னோட ஃபார்மில் விட்டு வளர்க்கிறார்.
இதுவும் வாட்டரா? இதெல்லாம் எத்தனை நாளுக்கு முன்னுக்கு விட்ட நண்டு நீங்கள்?
ஒரு பத்து நாள் பத்து பதினஞ்சு நாள்
பத்து நாளா? ஆ
இப்போ இவர் வந்து இந்த கடலில் போயிட்டு பறி வச்சு பிடிப்பர் நண்டு. அந்த பிடிக்கிற நண்டுகளில் வந்து முத்தாத நண்டு, இப்போ இந்த ஓட்டர் நண்டுன்னு சொல்கிற நண்டுகள் கிடைச்சிதுன்னு சொன்னால் அதுக்கான விலை வந்து குறைவாக இருக்கும். அப்படியாப்பட்ட நண்டுகளை தான் கொண்டு வந்து இவர் இந்த ஃபார்மில் போட்டு வளர்க்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த நண்டு வந்து முத்திரும். அதை அதிக விலைக்கு இவர் விற்கலாம்ன்றதுக்காக தான் இந்த பிடிக்கிற தண்ணி ஓட்டர் நண்டை வந்து வளர்த்து அதை நல்ல நண்டாக மாற்றுறார். இப்போ ரெண்டாவது கூட்டில் நண்டு பிடிக்க போகிறார்.
நண்டு.
பார்ப்போம் அதில் என்ன மாதிரி நண்டுகள் இருக்குன்னு சொல்லி. அந்த கூட்டில் இருந்த நண்டு ஒன்று செத்துட்டு அதை தூக்கி அப்படியே கடலில் எறிஞ்சிட்டேர்.
நான் செத்துட்டாங்க.
ஆ
அதான்
எது? ஆ, இந்த இது கட்டி இருக்கிறது.
ஓ அது பிஞ்சர் பிஞ்சர் ரெண்டு நம்ம பிளேட்டு பிஞ்சர் கூட அவங்க செத்துட்டாங்க.
ஆ ஆ ஓ ஆ.
ஆ
ம்
திருப்ப விட
திருப்பி விட போறீங்களா? அதே முத்தினா காணாத. இதையும் தனியாக கொண்டு போய் வச்சிருக்கிறீங்க. இது ஆ ரைட் ரைட்.
சேர்த்து ஒண்டா விட்டா கடி வருது.
கடி படம்ன்றதால கொஞ்சம் குறைச்சி குறைச்சி வச்சுக்கிறீங்க.
இப்படி பறிக்கூட்டில் பிடிக்கிற நண்டுகள் இந்த முத்தின தன்மை இல்லாமல் இருக்கும்போது அதனை வந்து உடனே சேல் பண்ணினா வந்து குறைஞ்ச விலைக்கு தான் வந்து அதை சேல் பண்ண இயலும். அதனால தான் இந்த நண்டுகளை எல்லாம் கொண்டு வந்து இந்த ஃபார்மில் விட்டு ஒரு ரெண்டு கிழமை மூன்று கிழமை இதை முத்த விட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த நண்டுகளை வந்து அதிக விலைக்கு விற்பனை செய்யலாம்.
எவ்வளோ சாமி இந்த பீடி ஏறுறேன். ஓகே, இது இதுவும் அந்த பிளான் தானே.
ஆ ஆ பாத்தியா?
இது இந்த அறுத்து கண்ணு
கயிறு விடாக்கா, கயிறு விடாக்கா.
ஆ
அதுதாங்க அந்த இது தூக்கி அங்கால போடு.
சைட்டால் அறுத்து கொண்டு இருக்கா.
ஆமா,
ஆ
கயிறு கயிறு.
இது வழக்கம் சின்ன கூட்டு போட முத்துது முத்துது.
ஆ ஆ.
இதுதான் வந்து நண்டு பிடிக்கிற பறிக்கூடு. இதுக்குள்ளே வந்து சின்ன சின்ன இரைகளை வந்து போட்டு விட வேண்டியதுதான். கடலில் அங்கங்கே வச்சு விட்டுருவாங்க. இந்த இரையை சாப்பிட வர்ற நண்டுகள் வந்து இந்த பறிக்கூட்டுக்குள்ளே மாட்டிடும். இப்படித்தான் இந்த கருப்பு நண்டை பிடிக்கிறது. ஓகே, எல்லா கூட்டிலேயும் உள்ள நண்டெல்லாம் பார்த்துட்டேர் பார்த்து இப்போ பிடிக்க வேண்டிய நண்டெல்லாம் பிடிச்சாச்சு. இனி கடைசியாக இரையை போட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். இந்த நண்டுகள் எல்லாம் பெரும்பாலும் ஏற்றுமதி நோக்கமாக கொண்டு தான் விற்பனை செய்கிறது. அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க இந்த நண்டுகளை எல்லாம். இந்த குறிப்பாக சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இந்த நண்டுகளுக்கு அதிகளவான விலை காணப்படுகிறது. இலங்கையிலேயும் பிரசித்தி பெற்ற சில ரெஸ்டாரண்ட்களில் இந்த நண்டுகள்ற விலையை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதிகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இந்த நண்டை எப்படி பிடிக்கிறாங்க, இது என்னென்ன விலைக்கு சேல் பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இந்த நண்டை சாப்பிட்ருக்கிறீங்களா? உங்களோட ஏரியாவில் இந்த நண்டு என்ன விலைக்கு போகுதுன்னு சொல்லி கொமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.